அன்பான மக்களே, இது வந்து நம்ம சுவாமி ஃபேன்ஸ்க்காக செம்ம விஷயம் இருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சரின்னு அவங்க வந்து சூப்பராக வந்து நிறைய போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அது தவிர்த்து நம்ம சுவாமி வந்து தெலுங்கில் சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு. நம்ம கன்னடாவில் வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? அதுதாங்க அவ்வளோ ஹைலைட்டாக வந்து நம்ம நிறைய ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பர் அப்படிங்கிற மாதிரி. இப்போ தெலுங்கு சீரியல் வந்து இப்போ கமிட் ஆகி டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து அதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டைம் வந்து சூப்பர் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து எல்லாருமே வந்து விஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டைம் வந்து நமக்கு கிடைக்கிறது பெரிய ஒரு ஆச்சரியம். அதை வந்து சூப்பராக வந்து நம்ம சுவாமியினால் மட்டும்தான் அதை கேட்ச் பண்ண முடிஞ்சிருக்கு. ஒம்பது முப்பது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பார்க்குற டைமு. அதை வந்து நம்ம லான்ச் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த டைமை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த சீரியல் மேலே, அதில் நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்ட் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு அதை வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தான் நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். சுவாமி வந்து எந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலுமே வந்துட்டு சூப்பராக வந்து அலசி ஆராய்ஞ்சு எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு அதில் இருக்கிற ஒரு மடங்கு.